எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாமா? எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நான்காவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். சடுதியிலே கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் மிரியாமையும் நோக்கி, நீங்கள் நீங்கள் மூன்று பே நீங்கள் மூன்று பேரும் ஆசரிப்பு கூடாரத்திற்கு புறப்பட்டு வாருங்கள் என்றார். மூன்று பேரும் போனார்கள். கர்த்தர் மேக தூணிலே இறங்கி கூடார வாசலிலே நின்று ஆரோனையும் மிரியாமையும் கூப்பிட்டார். அவர்கள் இருவரும் போனார்கள். அப்பொழுது அவர், என் வார்த்தையை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்திலே என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவர்களோடு பேசுவேன். என் தாசனாகிய மோசையோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். என் வீட்டில் எங்கும் உண்மை. நான் அவனோடே மறைபொருளாய் அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். நீங்கள் ஒன்றாவது வசனத்தை, பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசு. கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு வெற்றியுள்ள குடும்ப வாழ்க்கைக்கு தியாகம் மிக அவசியம். இந்த தியாகத்தை செய்த சிப்போராளை குறித்து உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த சிப்போராள் தன்னுடைய முதல் தியாக தியாகம் தியாகி. இவங்க தியாகத்தை எப்படி பண்ணாங்க அப்படின்னா, தன்னுடைய தன்னை குறித்து திருப்தி அற்ற குடும்பத்திற்கு தியாகியாய் மாறினார். தியாகியாய், அதுதான் உண்மையான தியாகம். நீங்க தியாகம் செய்யறேன்னு சொல்லிட்டு வேற இதுல இல்லை, திருப்தி இல்லைன்னா கூட தியாகம். இந்த இடத்துல இரண்டாவது நம்ம வாசிக்கிறோம், வேதம் சொல்லுகிறது, எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணி இருந்தபடினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம். இப்போ மிரியாமும் ஆரோனும் யாருன்னு கேட்டா யோ மோசையினுடைய சகோதரன். இவங்க வந்து இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க அப்படின்னா குறை குறை சொல்றாங்கன்னு வைங்களேன். ஆண்டவர் வந்து மோசை கூட பேசுறதுக்கு நான் அவன் பெரிய ஆளா, அவனை பற்றி எங்களுக்கு தெரியாதா, அவன் யாரை கல்யாணம் பண்ணான்னு தெரியாதா, அவன் எத்தியோப்பியா ஸ்திரியை தானே கல்யாணம் பண்ணியிருக்கிறான், அவன் கல்யாணம் பண்ண பொண்ணு யாருன்னு தெரியாதா அப்படின்னு இந்த சிப்போராளை குறித்து அவர்கள் வந்து குறை சொல்றாங்க, குற்றப்படுத்துறாங்க. யார் குற்றப்படுத்துறா அப்படின்னா மோசையினுடைய கூட பிறந்தவங்க குற்றப்படுத்துறாங்க, சொந்தக்காரங்க குற்றப்படுத்துறாங்க. இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்குறேன், உங்க கணவனாருடைய வீட்டில் இருக்கவங்களோ இல்லை உங்க மனைவியினுடைய வீட்டில் இருக்கவங்களோ உங்களை பார்த்து குற்றப்படுத்தினா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க பாருங்க. என்ன நீங்க நினைப்பீங்க? குற்றப்படுத்தினா உங்களால சமாதானமா இருக்க முடியுமா? எவ்வளோ கஷ்டமா இருக்கும். நம்ம என்ன, இன்னைக்கு நிறைய பேர் ஏன் ஏன் தியாகம் குடும்பத்துக்கு ஏன் தியாகம் செய்யலை அப்படின்னா, ஆமா நான் எது பண்ணாலும் உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது, உங்க வீட்டில் இருக்கவங்க என்னை குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க, உங்க அக்காளும் தங்கச்சி என்னை குறை சொல்றாங்க, உங்க அண்ணன் எல்லாம் குறை சொல்றாங்க, உங்க குடும்பத்துல எல்லாம் குறை சொல்றாங்க. இல்லை இல்லை இல்லை, மற்றவங்க குறை சொல்றாங்கன்றதற்காக தன்னுடைய குடும்பத்திலே தியாகியாய் இல்லாமல் தன்னுடைய பொசிஷனை விட்டு அவங்க வெளியே போகவே இல்லைங்க, போகவே இல்லைங்க. இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான். இவ்வளோ குறைப்ப சொல்றாங்களே, நான் ஏன் அவங்களுக்கு தியாகம் பண்ணணும்? இவ்வளோ குறை சொல்றாங்களே, நான் ஏன் தியாகம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த சிப்போராளுடைய தியாகத்தை குறித்து வேதம் சொல்லுது. அவளை குறித்து தன் சகோதரர்கள் வந்து குறை சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இவங்களை குறித்து குறை சொல்றத மோசே வந்து அவர்களிடத்துல கேட்கவே இல்லை. ஏன் என் மனைவியை குறித்து இப்படி பேசுறீங்க, அவளை பற்றி உனக்கு தெரியுமா, அவ எவ்வளவு நல்ல பொண்ணுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத குறித்து மோசே சொல்லலை, ஆண்டவர் தான் சொல்றாரு. நீ எதுக்குடா அப்படி பேசுறீங்க, என் பிள்ளைய குறித்து எப்படி பேசுறீங்கன்னு கர்த்தர் தான் வழக்கடா ஆடுகிறாரே தவிர மோசே கேட்கவே இல்லை. ஆனால் கூட சிப்போராள் தன்னுடைய தியாகத்தை விட்டு மாறவே இல்லை. சிஸ்டர், உங்க குடும்பத்துக்கு நீங்க தியாகம் பண்ணணும். பிரதர், உங்க குடும்பத்துக்கு தியாகம் பண்ணணும். எப்படி இருந்தா தியாகம் பண்ணணும்னா, உங்களை குறித்து உங்க அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க குறை சொன்னா கூட, உங்க குடும்பத்தில் இருக்கவங்க குறை சொன்னா கூட, ஒரு வெற்றியுள்ள குடும்பத்தை கட்டி எழுப்பணும்னா நீங்க குறை சொல்ற யாரையுமே நீங்க பார்க்க வேண்டாம். நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்க குடும்பத்தை நடத்தலாம், அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வேலைகளை செய்யலாம். ஆனா அதுல ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்க, அதுல உங்க கணவனார் குறை கண்டுபிடிப்பார், மனைவி குறை கண்டுபிடிக்கிறாங்க. அவங்க அப்படிதான், அவங்க குறை கண்டுபிடிப்பா கண்டுபிடிக்கிறாங்கன்றதுக்காக நான் இனி செய்ய மாட்டேன், நான் இனி பண்ண மாட்டேன், எனக்கு இந்த குடும்பம் வேண்டாம் அப்படின்னு நினைக்காதீங்க. தியாகம்ன்றது குறை சொன்னா கூட நான் செய்ய வேண்டியதை தொடர்ந்து செய்வேன்றதாங்க உண்மையான தியாகம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.